Welcome to puthiya vidiyal. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சங்க இலக்கியங்களில் ettuththokainoolkal பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. sangailakkiyangal எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு என இரு பிரிவுகளாக அமைந்துள்ளன. இவ்விரு தொகுப்புகளும் pathinenmerkanakkunoolkal எனப்படும். சரிங்களா? sangailakkiyangal எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு என இரு பிரிவுகளாக அமைந்துள்ளன. இவ்விரு தொகுப்புகளும் pathinenmerkanakkunoolkal எனப்படும். இவ்விரு தொகுப்புகளிலிருந்து நம்ம இன்றைக்கி ettuththokainoolkal பற்றி பார்க்கலாம். ettuththokainoolkal Natrinai, Kurunthogai, Ainkurunuru, Kalithogai, Akananuru, Pathitrupathu, Purananuru, Paripadal ஆகிய 8 நூல்கள் இணைந்தது தான் ettuththokainoolkalனு சொல்கிறோம். இவற்றில் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு ஆகிய ஐந்தும் அகவாழ்வை புலப்படுத்துவன. புறநானூறும் பதிற்றுப்பத்தும் புறவாழ்வை வெளிப்படுத்துவன. பரிபாடல் அகம்புறம் என இரு நிலைகளையும் கூறுவன. சரிங்களா? இதில் அகவாழ்வு என்பது காதல் வாழ்வை பற்றி கூறுவது அகவாழ்வுன்னு சொல்கிறோம். இதே புறவாழ்வு என்பது வீரம், கொடை, மனிதனோட வாழ்க்கை முறை, இதை பற்றி கூறுவது புறவாழ்வு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். முதலாவது நற்றிணை. எட்டுத்தொகை நூல்களில் முதலாவது நூல் நற்றிணை. இந்நூலை புலவர்கள் பலர் பாடியுள்ளனர். இந்நூலை புலவர்கள் பலர் பாடியுள்ளனர். இந்நூலை தொகுத்தவர் யார் என தெரியவில்லை. நற்றிணையை தொகுத்தவர் யார் என தெரியவில்லை. இந்நூலை தொகுப்பித்தவர் பாண்டியன் மாறன் வழுதியார். இந்நூலை தொகுத்தவர் பாண்டிய மன்னன் பாண்டியன் மாறன் வழுதியார் ஆவார். சரிங்களா? இதன் கடவுள் வாழ்த்தை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். இந்நூலில் ஏறத்தாழ 275 புலவர்கள் பாடிய பாக்கள் உள்ளன. இந்நூலில் ஏறத்தாழ 275 புலவர்கள் பாடிய பாக்கள் உள்ளன. இரண்டாவது குறுந்தொகை. இது நல்ல குறுந்தொகை என சிறப்பிக்கப்படுகிறது. இது நல்ல குறுந்தொகை என சிறப்பிக்கப்படுகிறது. குறுந்தொகை 400 பாடல்களை கொண்டது. குறுந்தொகை 400 பாடல்களை கொண்டது. 400 பாடல்களையும் தொகுத்து நூலாக்கியவர் பூரிக்கோ என்பவர் ஆவார். 400 பாடல்களையும் தொகுத்து நூலாக்கியவர் பூரிக்கோ என்பவர் ஆவார். இந்நூல் அழகிய உவமைகள் உடைய அகப்பொருள் பற்றிய நூலாகும். இந்நூல் அழகிய உவமைகள் உடைய அகப்பொருள் பற்றிய நூலாகும். இந்நூலில் குறுகிய எண்ணிக்கையுள்ள 4 அடி முதல் 8 அடி வரை அகவற்பாக்கள் இடம்பெறும். இந்நூலில் குறுகிய எண்ணிக்கையுள்ள 4 அடி முதல் 8 அடி வரை அகவற்பாக்கள் இடம்பெறும். சரிங்களா? இந்நூல் ஆசிரியப்பாவால் ஆகியது. இந்நூல் ஆசிரியப்பாவால் ஆகியது. மூன்றாவது ஐங்குறுநூறு. 5 ப்ளஸ் குறுமை ப்ளஸ் 100 = ஐங்குறுநூறு அப்படின்னு சொல்கிறோம். இதில் மருதம், நெய்தல், குறிஞ்சி, பாலை, முல்லை என்ற வரிசையில் ஒவ்வொரு திணையிலும் 100 பாடல்களை கொண்டுள்ளது. ஐங்குறுநூறு ஐந்து திணைகளுக்கும் ஒவ்வொரு திணைக்கும் 100 பாடல்கள் வீதம் மொத்தம் 500 பாடல்களை கொண்டது தான் ஐங்குறுநூறு அப்படின்னு சொல்கிறோம். இந்நூலில் 3 அடி சிற்றலையும் 6 அடி பேரலையும் கொண்ட 500 பாடல்கள் உள்ளன. இந்நூலில் வந்து 3 அடி சிற்றலையும் 6 அடி பேரலையும் கொண்ட 500 பாடல்கள் உள்ளன. ஐந்திணை ஒழுக்கங்களை பாக்களால் தீட்டுவதால் ஐங்குறுநூறு என்னும் பெயர் பெற்றது. ஐந்திணை ஒழுக்கங்களை பாக்களால் தீட்டுவதால் ஐங்குறுநூறு என்னும் பெயர் பெற்றது. மருதம், நெய்தல், குறிஞ்சி, பாலை, முல்லை என்னும் வரிசையில் ஓரம்போகியார், அம்மூவனார், கபிலர், ஓதலாந்தையார், பேயனார் என்னும் ஐவர் பாடியுள்ளனர். அதாவது மருதம் ஓரம்போகியார், நெய்தல் அம்மூவனார், குறிஞ்சி கபிலர், பாலை ஓதலாந்தையார், முல்லை பேயனார் என்னும் வகையில் வந்து பாடியுள்ளனர். கலித்தொகை நான்காவது வந்து கலித்தொகை. இந்நூல் 150 பாடல்களை கொண்டது. கலித்தொகை வந்து 150 பாடல்களை கொண்டது. இத்தொகை நூலை தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த மாறன் வழுதி. இத்தொகை நூலை தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த மாறன் வழுதி, பாண்டிய மன்னன் ஆவார். சரிங்களா? கலித்தொகையின் சிறப்புன்னு பார்த்தோம்னா கற்றறிந்தார் இயற்றும் கலி என பாராட்டப்படுகிறது. கற்றறிந்தார் இயற்றும் கலி என பாராட்டப்படுகிறது. ஐந்தாவது வந்து அகநானூறு. அகம் ப்ளஸ் 4 + 100 = அகநானூறு. சரிங்களா? அகம் என்னும் பெயர் பெற்ற பல இலக்கிய நூல் இதுவேயாகும். அகம் என்னும் பெயர் பெற்ற ஒரே ஒரு பழைய இலக்கிய நூல் வந்து அகநானூறு ஆகும். இதில் 13 அடி சிற்றலையும் 31 அடி பேரலையும் கொண்ட பாடல்கள் உள்ளன. இதில் 13 அடி சிற்றலையும் 31 அடி பேரலையும் கொண்ட பாடல்கள் உள்ளன. நீண்ட பாடல்களை கொண்டிருத்தலின் இதை நெடுந்தொகை எனவும் குறிப்பிடுவர். நீண்ட பாடல்களை கொண்டிருத்தலின் இதை நெடுந்தொகை எனவும் குறிப்பிடுவர். இதை தொகுத்தவர் மதுரை உப்பரிகுடி கிழான் மகன் உருத்திர சன்மனார். இதை தொகுத்தவர் மதுரை உப்பரிகுடி கிழான் மகன் உருத்திர சன்மனார். சரிங்களா? தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி. சரிங்களா? நெடுந்தொகை என கூறும் நூல் எதுன்னு கேட்பாங்க, அகநானூறு. சரிங்களா? ஆறாவது பதிற்றுப்பத்து. இது சேர மன்னர் பதின்மர் பற்றிய நூல். இது சேர மன்னர் பதின்மர் பற்றிய நூல். பதின்மருங்கிறது வந்து 10 பேரை குறிக்கிறதா பதின்மர். சரிங்களா? பதிற்றுப்பத்து 10 புலவர்கள் பாடியது. பதிற்றுப்பத்து 10 புலவர்கள் பாடியது. ஒரு மன்னருக்கு 10 பாடல்கள் வீதம் 100 பாடல்களை கொண்டது. ஒரு மன்னருக்கு 10 பாடல்கள் வீதம் 100 பாடல்களை கொண்டது. இரண்டாம் 10 பாடல்கள் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை குமட்டூர் கண்ணனார் பாடியது. இரண்டாம் 10 பாடல்கள் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை குமட்டூர் கண்ணனார் பாடியது. சரிங்களா? ஏழாவது புறநானூறு. புறம் ப்ளஸ் 4 + 100 = புறநானூறு அப்படின்னு சொல்கிறோம். அறம், பொருள், வீடு என்னும் புறப்பொருள் பற்றிய 400 பாடல்களின் தொகுப்பே புறநானூறு.
அறம், பொருள், வீடு என்னும் புறப்பொருள் பற்றிய 400 பாடல்களின் தொகுப்பே புறநானூறு. சங்ககால வரலாற்றை தெரிந்து கொள்ள உதவும் தலையாய நூல் இது. சங்ககால வரலாற்றை தெரிந்து கொள்ள உதவும் தலையாய நூல் இது. பண்டைய தமிழர்களின் வாழ்க்கை முறை, அரசாட்சி முறையை நயம்பட கூறும் நூல் புறநானூறு. பண்டைய தமிழர்களின் வாழ்க்கை முறை, அரசாட்சி முறையை நயம்பட கூறும் நூல் புறநானூறு. புறநானூற்று தொகுதியின் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனாராவார். புறநானூற்று தொகுதியின் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனாவார். சரிங்களா? இந்நூல் ஏறத்தாழ 160 புலவர்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பாகும். இந்நூல் ஏறத்தாழ 160 புலவர்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பாகும். இவை புலவர்கள் பலரால் பல்வேறு காலங்களில் பாடப்பட்டவை ஆகும். இவை புலவர்கள் பலரால் பல்வேறு காலங்களில் பாடப்பட்டவை ஆகும். புறநானூற்று பாடல்கள் வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உலுங்கை, தும்பை, வாகை, பாடாண், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை என வழங்கப்பெறும் புறத்திணைகளுக்குரிய துறை பொருட்கள் கொண்டு அமைந்தவை ஆகும். புறநானூற்று பாடல்கள் வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உலிங்கை, தும்பை, வாகை, பாடாண், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை என வழங்கப்பெறும் புறத்திணைகளுக்குரிய துறைப்பொருட்கள் கொண்டு அமைந்தவை ஆகும். புறநானூற்று பாடல்களை திணைத்துறைகளோடு இயைத்து படித்தல் வேண்டும். புறநானூற்று பாடல்களை திணைத்துறைகளோடு இயைத்து படித்தல் வேண்டும். புறநானூற்றில் பாடல்களில் சிலவற்றை ஜியு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். புறநானூற்று பாடல்களில் சிலவற்றை ஜியு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். புறநானூற்று பாடல்கள் எழுதிய சில பெண்பாற் புலவர்கள். புறநானூற்று பாடல்கள் எழுதிய சில பெண்பாற் புலவர்கள் யாருன்னு பார்த்தோம்னா ஔவையார், நச்செள்ளையார், காவற்பெண்டு, ஆதிமந்தி, காக்கைப்பாடினியார், பாரிமகளிர். ஔவையார், நச்செள்ளையார், காவற்பெண்டு, ஆதிமந்தி, காக்கைப்பாடினியார், பாரிமகளிர் ஆவர். அடுத்து எட்டாவது பரிபாடல். பரிபாடல் என்பது பறந்து செல்லும் ஓசையுடைய ஒரு வகை இசைப்பா. பரிபாடல் என்பது பறந்து செல்லும் ஓசையுடைய ஒரு வகை இசைப்பா. இது 70 பாடல்களை கொண்டது. இது 70 பாடல்களை கொண்டது. சங்க நூல்களில் மிகவும் பிற்பட்டது இந்நூலே. சங்க நூல்களில் மிகவும் பிற்பட்டது இந்நூலே. இந்நூல் தமிழுக்கே உரிய தனிச்சிறப்பான இசைக்குறிப்புகளோடு இயற்றப்பட்ட நூலாகும். இந்நூல் தமிழுக்கே உரிய தனிச்சிறப்பான இசைக்குறிப்புகளோடு இயற்றப்பட்ட நூலாகும். இதற்கு பரிமேலழகர் உரை எழுதியுள்ளார். இந்நூலிற்கு பரிமேலழகர் உரை எழுதியுள்ளார். சரிங்களா? அடுத்த வீடியோவில் பத்து பாட்டு பற்றி பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.